சப்ஜா செடி பாருங்கள், நல்லா காஞ்சி போச்சு, நல்லா விதைக்கி ஆயிடுச்சு. நல்லா விதை இருந்தால் இது மாதிரி இந்த மாதிரி பூ இருக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது, கட் பண்ணக்கூடாது. இது வந்து இப்படி காஞ்சிருக்குல்ல, இது மாதிரி எடுக்கணும். இது மாதிரி எடுத்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாருங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரி காய வச்சுட்டு இதில் சப்ஜா விதை ஜூஸ் போடுவோம்ல, அது மாதிரி செய்யலாம். ஒரு எடுத்துருக்கிற பாருங்க. இது காய வச்சு நல்லா நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம், நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு. ஃபஸ்ட்டு எடுத்து வச்சு பாருங்கள், நிறையா சப்ஜா விதை இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி நல்லா நல்லா காய, இது ஃபஸ்ட்டு எடுத்தது ஒரு 8 நாள் 4 நாள் முன்னாடி நல்லா காய வச்சுட்டேன். பாருங்க, நல்லா சப்ஜா தெரியுதுங்களா? பாருங்க, இதுதான் சப்ஜா விதை. ஜூஸ் போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். காய வச்சுருக்கிறேன். ஒரு 5-6 நாள் முன்னாடி எடுத்து காய வச்சுட்டேன். நல்லா காஞ்சிச்சு. இன்றைக்கி சுத்தம் பண்ணினது. இது வந்து இப்போ எடுத்தது. இன்னொன்று நம்ம வீட்டில் வந்து கிறிஸ்மஸ் செடி ட்ரீ வாங்கியிருக்கிறோம். நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், இதை மாற்றி வைக்கல, அதிலே வச்சுருக்கிறேன். ஒரு மாதம் வரைக்கும் அதிலே இருக்கட்டும்னு வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா இருக்கா? 300 ரூவா சொல்லிவிட்டு 200 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஒரு செடி 200 ரூவா, ரெண்டு செடி வந்து போட்டு ரெண்டு செடி 400 ரூவாங்க. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.